Taste Daily. Taste the Daily.
ஓம் குருவழியே ஆதி ஆதி, ஓம் குருமொழியே வேதம் வேதம், ஓம் குருவழியே தீபம் தீபம், ஓம் குருபதமே காப்பு காப்பு. மெகா தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் கிருஷ்ணன் பாலாஜியின் பணிவான காலை வணக்கம். நேயர்களே, தேகம் சிறக்க யோகம் உச்சி முதல் பாதம் வரை ஒவ்வொரு உறுப்புகளையும் நன்றாக இயங்கச் செய்யக்கூடிய யோக நெறிமுறைகளையும் தன்னை உணரக்கூடிய வாழ்க்கை நெறிமுறைகளையும் பார்த்துட்டு வரோம். இப்போ நம்ம பார்த்து கொண்டு வருவது ஒரு குறிப்பிட்ட ஆசனம் நல்ல ஒரு பலனை கொடுக்கும். அதேபோல் ஒரு குறிப்பிட்ட முத்திரையும் ஒரு உறுப்பை சீராக இயங்கச் செய்யும். அப்போ ஒரு யோகாசனம் ஒரு முத்திரை இரண்டையும் சேர்த்து பயிற்சி செய்யும் பொழுது பலன்கள் மிக விரைவிலேயே நன்றாக கிடைக்கும். அந்த வகையில் நமது உடம்புல ஜீரண மண்டலம் நன்றாக இயங்கணும், இதயத்தினுடைய இயக்கம் சிறப்பாக இருக்கணும். இந்த ஜீரண மண்டலத்தை நன்றாக இயங்கச் செய்யக்கூடிய ஆசனம் வஜிராசனம். அதே மாதிரி இதயத்தினுடைய துடிப்பு சீராக இருக்கணும், அதுக்கு நம்ம வந்து சசங்காசனம். அப்போ அதோடு சேர்த்து என்ன ஒரு முத்திரை நம்ம எடுத்துக்கிட போகிறோம். அப்போ ஒரு ஆசனத்தையும் முத்திரையும் சேர்ந்து நாம் பயிற்சி செய்யும் பொழுது நமக்கு அந்த குறிப்பிட்ட உறுப்புகள் நன்றாக இயங்கும். பொதுவாகவே நம்ம உடம்புல சாப்பிட்ட உணவு சத்து தனியாக அசத்து தனியாக கரெக்டாக பிரிஞ்சிடணும். அதில் சின்ன சின்ன குறைபாடுகள் ஏற்பட்டுச்சு அப்படின்னா அதுதான் கழிவுகளாக தங்குகின்றது. அப்போ உடலில் கழிவுகள் தங்கும் பொழுது நமக்கு பலவிதமான பிரச்சனைகள் ஏற்படுகின்றன. ஒவ்வொரு மனிதனுடைய உடலிலும் ஜீரண மண்டலம் நன்றாக இயங்கினா தான் பசி சரியாக இருக்கும். அப்போ அந்த சாப்பிடக்கூடிய நேரத்தையும் நம்ம சரியாக ஃபாலோ பண்ணிக்கிடணும். நிறைய நபர்கள் காலை உணவு எடுக்க மாட்டாங்க. உடல் பருமனாக இருக்கேன், பன்னெண்டு மணிக்கு தான் சாப்பிட்றம்பாங்க. அப்படிப்பட்டவர்களுக்கு அல்சர் போன்ற பிரச்சனைகள் ஏற்படும். அப்போ அந்த நீண்ட கேப் இருக்கக்கூடாது. காலையில் எட்டுலேருந்து எட்டரைக்குள்ளே காலை உணவு சிற்றுண்டி எடுத்துக்கோங்க. மதியம் பன்னெண்டரைலேருந்து ஒன்றரை மேக்ஸிமம் டூ ஓ கிளாக்குள்ளே மதிய உணவு எடுத்துக்கோங்க. இரவு ஏழரை மணிக்குள்ளே அரை வயிறு சாப்பாடு, கால் வயிறு வாட்டர், கால் வயிறு காற்று செல்வதற்கு இடம் இருக்கட்டும். அந்த மாதிரி உங்களது வாழ்க்கையை அமைத்து கொண்டு சாத்விகமான உணவு, கீரை வகைகள், பழ வகைகள் அதிகமாக எடுத்துக்கோங்க. எடுத்துக்கொண்டு இன்றைக்கு கற்றுக் கொடுக்கக்கூடிய இந்த பயிற்சியை கரெக்டாக ப்ராக்டிஸ் பண்ணிகிட்டே வாங்க. வயிறு உப்பிசம், அஜீரண கோளாறு, ஜீரண மண்டலத்தில் ஏற்படுகின்ற வயிற்று வலி போன்ற அனைத்திற்குமே முழுமையான தீர்வு நிச்சயமாக கிடைக்கும். ஏன்னா நம்ம ஒரு ஆசனம் ஒரு முதிரை இரண்டையும் சேர்த்து ப்ராக்டிஸ் பண்ணும் பொழுது அந்த குறிப்பிட்ட உறுப்புகள் சிறப்பாக இயங்கக்கூடிய நிலை கிடைக்கும். டென்ஷன் ஸ்ட்ரெஸ்ஸினால் வரக்கூடிய அந்த இதயத்துக்கு ஏற்படக்கூடிய குறைபாடுகளையும் இந்த சசங்காசனத்தின் மூலமாகவும் முத்திரைகளின் மூலமாகவும் சரி செய்து விடலாம். இப்பொழுது இதனுடைய செயல்முறை விளக்கத்தை தெளிவாக காண்போம். நேயர்களே, முதலில் நாம் காண இருப்பது வஜிராசனம். இந்த ஆசனம் செய்வதற்கு முன்பாக இவ்வாறு நிமிர்ந்து உட்கார்ந்து இது சுகாசன நிலை. கண்களை மூடி இயல்பாக நடக்கக்கூடிய மூச்சில் கவனம் செலுத்துங்கள். ஒரு ஐந்து வினாடி பொறுமையாக கண்களை திறந்து கொள்ளுங்கள். இப்போ வஜிராசனம் எப்படி பண்ணுறாங்கன்னு பார்ப்போம். கால் நீட்டிக்கோங்க. ஒவ்வொரு காலாக பொறுமையாக மடிச்சுக்கோங்க. ரெண்டு கால் முட்டியும் சேர்த்து வச்சுக்கோங்க. ரெண்டு கையும் முட்டி மேலே வச்சுக்கோங்க. மிக மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மிக மெதுவாக மூச்சை வெளியே விடுங்க. ஒரு மூன்று முறை.
இப்போ இயல்பாக நடக்கக்கூடிய மூச்சில் கவனம் செலுத்துங்கள். இந்த வஜ்ராசனத்தில் முதல்ல முப்பது செகண்ட் இருக்க பாருங்கள். அப்படி கிராஜுவலாக ஒரு நிமிடம், இரண்டு நிமிடம், மூன்று நிமிடம், ஒரு ஒரு மாதம் ஆகும் பொழுது இந்த ஜீரண மண்டலம் நன்றாக இயங்குவதற்கு ஐந்து நிமிடம் இருக்கலாம். ஃபஸ்ட்டு ஸ்டார்ட் பண்ணும்போது தேர்ட்டி செகண்டில் ஆரம்பிங்க. பொறுமையாக கொஞ்சம் கொஞ்சமாக ஒரு நிமிடம், ஒரு இரண்டு மாதம் கழித்து இரண்டு நிமிடம், மூன்று நிமிடம், நான்காவது மாதத்தில் அஞ்சு நிமிஷம் இந்த வஜ்ராசனத்தில் இருக்க முடியும். அப்போ சிறுகுடல் பெருங்குடல் அனைத்திற்கும் நல்ல சக்தி கிடைக்கும். இப்போ சசங்காசனம் பண்ண போகிறாங்க. மெதுவாக மூச்சு வெளியே விட்டுட்டு கீழே குனிங்க. கை ரெண்டு சைடில் வச்சுக்கோங்க. அங்கே normal breathing. One two three four five six seven eight nine ten. Relax. மீண்டும் ஒரு முறை மூச்சு வெளியே விட்டுட்டே கீழே குனிங்க. அங்கே normal breathing. One two three four five six seven eight nine ten. Relax. இப்போ ரெண்டு கை முன்னாடி வச்சு வச்சுட்டு மூச்சு வெளியே விட்டே கீழே குனிங்க. One two three four five six seven eight nine ten. Relax. மீண்டும் ஒரு முறை. One two three four five six seven eight nine ten. Relax. இப்போ வஜ்ராசனத்தில் அபான வாயு முத்திரை பண்ண போகிறாங்க. மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மிக மெதுவாக மூச்சை வெளியிடுங்க ஒரு மூன்று முறை. Then normal breathing. இதயம் இதய வாழ்வுகளுக்கு நல்ல பிராணசக்தி கிடைப்பதாக எண்ணுங்கள். ஜீரண மண்டலம் நன்றாக பிராணாற்றலை பற்றி இயங்குவதாக எண்ணுங்கள். உடல் ஆடாமல் அசையாமல் இருக்கட்டும். ஒரு மனம் மூச்சில் இருக்கட்டும். காலை, மதியம், மாலை மூன்று வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக இரண்டு நிமிடங்கள். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ தியான முத்திரை பண்ண போகிறாங்க. இடதுகை கீழே வலதுகை மேலே ரெண்டு பெருவிரல் நுனியை டச் பண்ணுற மாதிரி வச்சுக்கோங்க. மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மிக மெதுவாக மூச்சை வெளியிடுங்க ஒரு மூன்று முறை. தென் நார்மல் பிரீத்திங். இதயம் இதய துடிப்பு சீராக இருப்பதாக எண்ணுங்கள். ஜீரண மண்டலத்திற்கு நல்ல பிராணாற்றல் கிடைப்பதாக எண்ணுங்கள். காலை, மதிய, மாலை மூன்று வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக இரண்டு நிமிடங்கள். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. ரெண்டு கை முட்டியில் வச்சுக்கோங்க. கண்களை மூடி மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மெதுவாக மூச்சை வெளியிடுங்க ஒரு மூன்று முறை.
இப்போ இயல்பாக நடக்கக்கூடிய மூச்சில் கவனம் செலுத்துங்கள். இப்போ அப்படியே சசங்காசனம் மீண்டும் ஒரு முறை கை சைடில் வச்சுக்கோங்க. மூச்சு வெளியே விட்டுட்டே கீழே குனிங்க. One two three four five six seven eight nine ten. Relax. ரெண்டு கை முன்னாடி வச்சுக்கோங்க. மூச்சு வெளியே விட்டு கீழே குனிங்க. One two three four five six seven eight nine ten. Relax. இப்போ அப்படியே சுகாசனத்துக்கு வந்துட்டு சுகாசனத்தில் அமர்ந்து கொள்ளுங்கள். இப்போ சுகாசனத்தில் அபான வாயு முத்திரை பண்ண போகிறாங்க. மிக மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மிக மெதுவாக மூச்சை வெளியிடுங்க ஒரு மூன்று முறை. தென் நார்மல் பிரீத்திங். இதயம் இதய வாழ்வுக்கு நல்ல பிராணசக்தி கிடைப்பதாக எண்ணுங்கள். சிறுகுடல் பெருங்குடல் ஜீரண மண்டலத்துக்கு நல்ல பிராணாற்றல் கிடைப்பதாக எண்ணுங்கள். காலை மதிய மாலை மூன்று வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக இரண்டு நிமிடங்கள் ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ அப்படியே தியான முத்திரை, இடது கை கீழே வலது கை மேலே ரெண்டு பெருவிரல் நுனியும் டச் பண்ணுற மாதிரி வச்சுக்கோங்க. மெதுவாக மூச்சை உள்ளழுங்க, மிக மெதுவாக மூச்சை வெளியே விடுங்க ஒரு மூன்று முறை. தென் நார்மல் பிரீத்திங். இதயம் இதய வாழ்வுகள் நல்ல பிராணசக்தியை பற்றி இயங்குவதாக எண்ணுங்கள். காலை மதிய மாலை மூன்று வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக இரண்டு நிமிடங்கள். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ கால்களை நீட்டி அர்த்த பத்மாசனம் ஒரு கால் மட்டும் போட்டுக்கோங்க. இப்போ அபான வாயு முத்திரை அர்த்த பத்மாசனத்தில் மிக மெதுவாக மூச்சை உள்ளழுங்க, மிக மெதுவாக மூச்சை வெளியே விடுங்க ஒரு மூன்று முறை. தென் நார்மல் பிரீத்திங். உடல் ஆடாமல் அசையாமல் இருக்கட்டும், ஒரு மனம் மூச்சில் இருக்கட்டும். இதயம் இதய வாழ்வுகளுக்கு நல்ல பிராணசக்தி கிடைப்பதாக எண்ணுங்கள். இந்த முத்திரையின் மூலமாக இதய துடிப்பு சீராக இருப்பதாக எண்ணுங்கள். காலை மதிய மாலை மூன்று வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக இரண்டு நிமிடங்கள் ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. தியான முத்திரை இடது கை கீழே வலது கை மேலே ரெண்டு பெருவிரலையும் டச் பண்ணுற மாதிரி வச்சுக்கோங்க. மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மிக மெதுவாக மூச்சை வெளியே விடுங்க ஒரு மூன்று முறை. தென் நார்மல் பிரீத்திங். இதயம் இதய வாழ்வுகள் சீராக இயங்குவதாக எண்ணுங்கள். இதயத்தினுடைய துடிப்பு சீராக இருப்பதாக எண்ணுங்கள். காலை மதிய மாலை மூன்று வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக இரண்டு நிமிடங்கள்.
ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ அப்படி பத்மாசனம். இப்போ அபான வாயு முத்திரை பத்மாசனத்தில் மிக மெதுவாக மூச்சை உள்ளழுங்க, மிக மெதுவாக மூச்சை வெளியிடுங்க ஒரு மூன்று முறை. தென் நார்மல் பிரீத்திங். இதயம் இதய வாழ்வுகளுக்கு நல்ல பிராண ஆற்றல் கிடைப்பதாக எண்ணுங்கள். ஜீரண மண்டலம் நன்றாக சக்தி பெற்று இயங்குவதாக எண்ணுங்கள். காலை, மதிய, மாலை மூன்று வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக இரண்டு நிமிடங்கள் ரிலாக்ஸ் பண்ணிக்கோ. தியான முத்திரை இடதுகை கீழே வலதுகை மேலே ரெண்டு பெருவிரல் நுனியும் டச் பண்ணுற மாதிரி வச்சுக்கோங்க. மிக மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மெதுவாக மூச்சை வெளியிடுங்க ஒரு மூன்று முறை. தென் நார்மல் பிரீத்திங். இதயம் இதய வாழ்வுகளுக்கு நல்ல பிராண ஆற்றல் கிடைப்பதாக எண்ணுங்கள். இப்போ உங்களது மூச்சோட்டத்தை இதயத்தினுடைய உள்பகுதி அநாகத மையம், அந்த பகுதி முழுக்க நல்ல பிராணசக்தி கிடைப்பதாக எண்ணுங்கள். உங்களது மூச்சோட்டத்தை ஒரு நிமிடம் அந்த பகுதியிலே கூர்ந்து தியானிக்கவும். நேயர்களே, இன்றைக்கு பார்த்த இந்த பயிற்சி எளிமையான பயிற்சி. அழகாக காலை மாலை ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். படிக்கக்கூடிய பள்ளி மாணவ செல்வங்களுக்கும் இந்த பயிற்சியை கொடுங்க. நிச்சயமாக அவர்களுக்கு இதயம் தன்னுடைய துடிப்பு சீராக இருக்கும். இதய வாழ்வுகள் நன்றாக இயங்கக்கூடிய நிலை கிடைக்கும். டென்ஷன் ஸ்ட்ரெஸ் இல்லாமல் வாழக்கூடிய நிலை கிடைக்கும். ஜீரண மண்டலம் நன்றாக இயங்கும். நிறைய மாணவர்கள் இன்றைக்கு பள்ளி குழந்தைகள் பார்த்திங்கன்னா அவங்க சாப்பிட்றது எல்லாமே வந்து இந்த மாதிரி சாத்விகமான உணவு எடுக்காத காரணத்தினால் பசி இல்லை அப்படிம்பாங்க. அவங்க நொறுக்கு தீவனி தின்பண்டங்களாக சாப்பிட்றாங்க. ஸோ அந்த மாதிரி சாப்பிடாமல் அவர்கள் சத்தான உணவு சாப்பிடணும்னா நன்றாக பசி எடுக்கணும் அப்படின்னா ஜீரண மண்டலம் நன்றாக இயங்கணும். அதற்கு இந்த ஆசனம் பயன்படுகின்றது. மாணவர்கள் வஜிராசனத்திலிருந்து இந்த பயிற்சி செய்யும் பொழுது மன ஒருநிலைப்பாடும் கிடைக்கின்றது. தொடர்ந்து பயிலுங்கள். மீண்டும் எளிமையான யோகா முத்ராவோடு உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.
Taste Daily. Taste the Daily.